கீர்த்தித் திரு அகவல். சிவனது திருவருட் புகழ்ச்சி முறைமை. சிவனருட் குணங்களைப் புகழ் பெருகும் செயல்களைப் போற்றிப் புகழ்தல். சிவனுடைய அருளின் முறைமை. திருத்தில்லையில் அருளியது. நிலைமண்டில ஆசிரியப்பா. திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம் எழில்பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதூரக் குடியாக் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும் கல்லாடத்துக் கலந்து இனிது அருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடராகிக் கெளிறு அது படுத்தும் மாவேட்டு ஆகிய ஆகமம் வாங்கியும் மற்று அவை தம்மை மகேந்திரத்து இருந்து உற்ற ஐம்முகங்களால் பணித்து அருளியும் நந்தம் பாடியில் நான்மறை யோனாய் அந்தமில் ஆரியனாய் அமர்ந்து அருளியும் வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினது ஆகி ஏறுடை ஈசன் இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி குதிரையைக் கொண்டு குடநாடு அதன்மிசை சதுர்ப்பட சாத்தாய்த் தானெழுந்தருளியும் வேலம் புத்தூர் விட்டேறு அருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பண மதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும் முக்கணி அருளிய முழுத்தழல் மேனி சொக்கது ஆகக் காட்டிய தொன்மையும் அரியொடு பிரமற்கு அளவறி ஒண்ணான் நரியைக் குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்குப் பரிமா விற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாஅது ஆண்டான் எங்கோன் அருள்வழி யிருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தண னாகி ஆண்டுகொண்டு அருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரைப் பெருநல் மாநக ரிருந்து குதிரைச் சேவக னாகிய கொள்கையும் ஆங்கு அதுதன்னில் அடியவர்க்கு ஆகப் பாங்காய் மண்சுமந்து அருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் புவன மதனில் பொலிந்திருந் தருளித் துவன மேனி காட்டிய தொன்மையும் வாத வூரினில் வந்து இனிதருளிப் பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் திருஆர் பெருந்துறைச் செல்வன் ஆகிக் கருஆர் சோதியில் கரந்த கள்ளமும் புவல மதனில் பொலிந்தினிதருளிப் பாவ நாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர்ப் பந்தர் சயம்பெற வைத்து நன்னீர்ச் சேவக னாக்கிய நன்மையும் விருந்தின னாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காய் யிருந்தங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும் வேடுவ னாகி வேண்டு உருக்கொண்டு காடு அதுதன்னில் கரந்த கள்ளமும் மெய்க்காட்டிட்டு வேண்டு உருக்கொண்டு தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரி வூரின் உகந்தினிது அருளிப் பாரிரும் பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்ட இருந்தும் தேவூர்த் தென்பால் திகழ்தரு தீவில் கோஆர் கோலம் கொண்ட கொள்கையும் தேனமர் சோலைத் திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் இடைமருது அதனில் ஈண்ட இருந்து படிமப் பாதம் வைத்த அப்பரிசும் ஏகம்பத்தின் இயல்பாய் இருந்து பாகம் பெண்ணோடு ஆயின பரிசும் திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மருஆர் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகித் திண்சிலை ஏந்தி பாவகம் பலபல காட்டிய பரிசும் கடம்பூர் தன்னில் இடம் பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும் ஐயாறு அதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனையூரில் விருப்பன் ஆகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காது இருந்தும் புறம்பயம் அதனில் அறம் பல அருளியும் குற்றாலத்துக் குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து சுந்தர வேடத்து ஒரு முதல் உருவு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்து அருளி எவ்வெவர் தன்மையும் தன்வயின் படுத்து தானே ஆகிய தயாபரன் எம்மிறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்து அழகு அமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்து அருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன் அந்தமில் பெருமை அருள் உடை அண்ணல் எம்தமை ஆண்ட பரிசு அது பகரின் ஆற்றல் அது உடை அழகமர் திருவுரு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும் ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம்மே ஆரா அருளியும் மாதில் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கறங்கவும் அழுக்கு அடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுக்கடை தன்னை கைக்கொண்டு அருளியும் மூலமாகிய மும்மலம் அறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு பிரமற்கு அளவு அறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பக்திசெய் அடியரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தரகோச மங்கை ஊராகவும் ஆதிமூர்த்திகட்கு அருள் புரிந்தருளிய தேவதேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்தருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எம்பெருந்தன்மையும் எவ்வெவர் திறமும் அப்பரிசு அதனால் ஆண்டு கொண்டு அருளி நாயினேனை நலமளித்தில்லையுள் கோலமார்தரு பொதுவினில் வருக என ஏல என்னை ஈங்கு ஒழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும் மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலமதனில் புரண்டு வீழ்ந்து அலறியும் கால்விசை தோடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலிக்கருளிய பரம நாடக என்று இதம் சலிப்பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடை அம்பொன் பொழிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு அருளிய திருமுகத் தழகு ஒரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொழிதரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளிதரு கயிலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.